நினைத்தேன் வந்தாய் சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ்
நான் உன்னை அம்மானு கூப்பிட்டுமா, எனக்கு ஆசையாக இருக்குது, அதான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறா அஞ்சலி. உனக்கு எப்படி தோணுதோ அப்படி செய்யுங்கிறாங்க சுடர்.
உன் அந்த இடத்து
கூடயே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போறேங்கிறா. அதுக்கு எழில் வராங்க. என்ன எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிட்டாங்களான்னு வந்து கேட்டுகிட்டே வராங்க. இன்னும் அஞ்சலியை காணுமே, சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை பார்க்குறாங்க. அஞ்சலி எங்கே அப்படின்னு கேட்டுட்டு வரும்போது சுடர் ரூமில் இருப்பா போல இருக்கு. அங்கிருந்து தான் சத்தம் வருது. அஞ்சலி அப்படின்னு சத்தமாக கூப்பிடுறாங்க. அச்சச்சோ அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வெளியில வரா. என்ன இன்னும் தூங்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் நான் தமிழ்கிட்ட விளையாடிட்டு நான் போய் தூங்கிக்குவேன்னு சொல்கிறேன். இது தூங்குறதுக்கான நேரம், இது ஒன்றும் விளையாடுற நேரம் இல்லைங்கிறாங்க. தூங்குற நேரத்தில் கண்டிப்பாக தூங்கணும், இப்போ விளையாடுற நேரம் கிடையாது, போய் தூங்குவோம் அப்படின்னு அதட்டுறாங்க. இந்த டைமுக்கு தான் தூங்கணும், இந்த டைமுக்கு தான் தூங்கக்கூடாது, இந்த டைமில் தான் விளையாடணும், இந்த டைமில் விளையாடக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா டாடி அப்படின்னு திருப்பி கேட்குறா. பேச்சுக்கு பேச்சு திருப்பி பேசிட்டே இருக்காத, சொன்னால் சொன்னபடி செய்யி, இந்த நேரத்தில் தான் தூங்கணும், இந்த நேரத்தில் விளையாடணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, போ போ போய் தூங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு மறுபடியும் போய் தூங்கிட்டுமான்னு கேட்குறேன். அதெல்லாம் முடியாது, போய் தூங்குனா தூங்கு போ அப்படின்னு அதட்டுறாங்க. அஞ்சலி பாப்பாவும் சீ போங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறான். அந்த இடத்துக்கு தமிழ் வர்றாங்க. என்ன சார் குழந்தைய ஏன் இப்படி மிரட்டுறீங்க? குழந்தைங்கள தூங்குன்னா தூங்கணும், சிரினா சிரிக்கணும், விளையாடுனா விளையாடணும், சாப்பிட்னா சாப்பிடணும், இந்த மாதிரியெல்லாம் சொன்னால் அவங்களுக்குன்னு ஒரு டைமிங் எல்லாம் அவங்க எடுத்துக்க முடியுமா? அவங்களுக்குன்னு ஒரு தனி உலகம் இருக்குது சார், அதுக்குள்ளே நம்ம போனாவே மீண்டு வர முடியாது. இதில் குழந்தைங்கள போய் ரூல்ஸ் பிரகாரம் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொன்னால் அவங்கெல்லாம் கேட்பாங்களாங்கிறாங்க. ஏன் கேட்க மாட்டாங்க? காலையில் எழுந்திருக்கணும், எழுந்திரிச்சதும் பல் துலக்கணும், பல் துளைச்சதும் அவங்க சாப்பிடணும், சாப்பிட்டு முடிச்சதும் ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போனால் படிப்பை கவனிக்கணும், இந்த மாதிரி அவங்களுக்கும் ரூல்ஸ் அண்ட் ரூல்ஸ் இருக்குது.
சாப்
இதையெல்லாம் மாற்றவே கூடாது. நம்ம எப்படி வளர்த்துறோமோ அப்படி தான் குழந்தைங்க வளருவாங்க அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக எழில் நிறைய சொல்கிறாங்க. சரி நீங்கள் ஒரு பத்து நாள் சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பி கூட்டிகிட்டு வந்து அவங்கள தூங்க வச்சு பாருங்களேன், அதுக்கப்புறம் அவங்க உலகம் எது நம்ம உலகம் எதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்கிறாங்க தமிழ். ஓஹோ, இதெல்லாம் நீ கொஞ்ச நாளிலேயே தெரிஞ்சுக்கிட்டியா, ஏன் எனக்கு இதெல்லாம் சரியாக தெரியாதுன்னு நினச்சிட்டியா அப்படின்னு தமிழும் எழிலும் பேசிக்கிறாங்க.
சரி
பார்க்கலாம், நீங்கள் மெயின்டைன் பண்ணி தான் பாருங்களேன் அப்படின்னு சுடர் கேட்குறாங்க. பார்க்குறேன், நாளையிலேருந்து நானே அவங்கள எழுப்பி விட்டு குளிப்பாட்டி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு வச்சு அப்புறம் திருப்பி கூட்டிகிட்டு வந்து அவங்கள சாப்பிட வச்சு எப்படி தூங்க வைக்கிறேன்னு என் பேச்சை கேட்கும்படி நான் பண்ணுறேன் பாருங்கிறாங்க எழில். சரி சார் அதையும் பார்க்கலாம், சேலஞ்ச் அப்படிங்கிறாங்க தமிழும் எழிலும். ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரியே குழந்தைங்கள உங்கள் பேச்சு கேட்குற மாதிரி நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு இங்கே வேலையே இல்லை, நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறேங்கிறாங்க சுடர். கூடிய சீக்கிரம் எல்லாருமே என் மேலே பாசத்தை காட்டி அவங்கள எல்லாத்தையும் என் பக்கம் மாற்றி காட்டுறேன் பாருங்கிறாங்க எழில். சரி சார் அதையும் பார்க்கலாங்கிறாங்க சுடர். சரி நாளையிலேருந்து நீயா நானான்னு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் சுடர் அங்கேருந்து போகிறாங்க. பொழுது விடிஞ்சதுமே எழில் நேரமே எழுந்திருக்கிறாங்க. எழுந்திரிச்சதும் குழந்தைங்களையெல்லாம் போய் பார்க்குறாங்க. எல்லாரும் இன்னும் நல்லா அசந்து தூங்குறாங்களே, ஸ்கூலுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தராக எப்போ எழுந்திரிச்சு குளிச்சு ட்ரெஸ் பண்ணி அப்பப்பா எழுப்புறாங்க, ஒவ்வொருத்தரா எழுப்புறாங்க. அஞ்சலி பாப்பா எழுந்திரி எழுந்திரின்னு அஞ்சலி எழுப்புறாங்க ஃபர்ஸ்ட்டு. அப்பா நான் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு வரேன், நான் கொஞ்சம் நேரம் விளையாடுனா எனக்கு இப்போதான் அசந்த தூக்கமாக வருது, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மறுபடியும் உருண்டு படுக்கிறா. டேய் கவின் எழுந்துடா அப்படிங்கிறாங்க. இல்லை எல்லாரும் எழுந்திருக்கட்டும் அதுக்கப்புறமா நான் எழுந்திரிச்சுக்கிறேங்கிறான் கவின்.
அபி
காவியா இவங்களையும் எழுப்புறாங்க. நான் லேட் ஆகி தான் டாடி படுத்தேன், கொஞ்சம் நேரம் தூங்குறேனே அப்படின்னு அசந்து அசந்த மறுபடியும் மறுபடியும் இழுத்து போர்வை போட்டு படுத்துட்டே இருக்கிறாங்க.
இப்போ நாலு பேர் எழுந்திருக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு அதட்டி உருட்டி பேசுறாங்க. எல்லாரும் எழுந்திரிச்சு உட்காந்துக்கிறாங்க. ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, ஒவ்வொருத்தரா போய் குளிச்சுக்கோங்க. அஞ்சலி பாப்பா நீ குளிச்சுக்குவியே, உனக்கு குளிச்சு விடணுமாங்கிறாங்க. அச்சோ எனக்கு குளிக்க தெரியாது, நீங்க வந்து குளிச்சு விடணும் அப்படின்னு அஞ்சலி கேட்டுக்கிறா. சரி சரி வா நான் குளிக்க வைக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை பாத்ரூம் கூட்டிட்டு போறாங்க. தண்ணியை நிறைய திருவி விடுறாங்க. அஞ்சலி பாப்பா அதுல தையும் தக்கன்னு குதிச்சுட்டு இருக்கிறா.
ஏய்
குளிக்க சொன்னா நீ குதிக்கிறியா அப்படிங்கிறாங்க. தண்ணியை ஊற்றி விட்டு சோப்பை போட்டு விட்டு சோப்பெல்லாம் நல்லா போயும் போகாம அது எழில் மேலையெல்லாம் பட்டு அப்பப்பா என்னடா இது குளிக்கிறது இவ்வளவு சிரமமா இருக்குமா, படா எப்படியோ ஒரு வழியா அஞ்சலி பாப்பாவை குளிக்க வச்சாச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க எழில்.
அம்மா
அஞ்சலிக்கு போட்ட சோப்பு தண்ணி எல்லாமே எழில் மேலே அப்படி தார தாரையாக பிடிச்சி கிடக்கு. அஞ்சலி வா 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 சீக்கிரமா போய் ட்ரெஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வெளியில தூக்கிட்டு வராங்க. வெளியில வரும்போது எல்லாருமே எழில பார்த்து சிரிக்கிறாங்க. அப்பா என்னது அஞ்சலியை குளிக்க வச்சிங்களா இல்லை நீங்க குளிக்காம வெளியில வந்துட்டீங்களான்னு எல்லாரும் கேலியும் கிண்டலுமா பேசி சிரிக்கிறாங்க. அப்பதான் பாக்குறாங்க அந்த பக்கம் இந்த பக்கம் வெறும் சோப்பு நிறையா நிக்குது. அஞ்சலி பாப்பாவுக்கு ட்ரெஸ் போடலான்ட்டு போய் பார்க்குறாங்க. ட்ரெஸ் எல்லாம் தேய்க்க வேண்டியதாக இருக்குது. அச்சோ என் ட்ரெஸ்ஸை தேய்க்கணுமே அப்பா தேய்ச்சி கொடுங்க அப்படின்னு அஞ்சலி ஓடி வரா. அடே கொண்டு வா தேய்ச்சி தானே அப்படின்னு சொல்லிட்டு எழில் அஞ்சலி பாப்பாவோட ட்ரெஸ்ஸை அயன் பண்ணுறாங்க பண்ணுறாங்க அது பண்ணவே முடியல. என்னது சுருக்கே நிமிர மாட்டேங்குதே அப்படி இப்படின்னு தேய்ச்சி ஒரு வழியா இந்த அஞ்சலி போட்டுக்குவா அப்படின்னு சொல்லி போட்டு விட்றாங்க. அடுத்தது கவின் அவன் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே அப்படியே இப்படியே அசஞ்சு அசஞ்சு போயிட்டு இருக்கிறான். டே கவின் என்னடா ஆச்சு இன்னுமா நீ குளிக்கல அப்படின்னு சத்தம் போடுறாங்க. இதோ இப்போ போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கவின் ஓடி குளிச்சுட்டு ஓடி வரான். அவன் ட்ரெஸ்ஸையும் அயன் பண்ணி கொடுக்குறாங்க.
அப்பா
நீங்களே எல்லா வேலையும் செய்யறதா இன்னைக்கு நீங்க சேலஞ்ச் பண்ணியிருக்கீங்கல்ல, எனக்கு தலைவாரி விடணும் ஜடை பண்ணி விடணும் அப்படின்னு காவியா அபி இவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து நிற்கிறாங்க. எழில் சுடரை பார்க்குறாங்க. என்ன சார் நீங்கள் தான் சொன்னீங்கல்ல குழந்தைங்கள எல்லாம் நான் பார்த்துக்குவேன்னு, பாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சுடர் அந்த பக்கமாக கை கட்டி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அட இவ்வளவுதானா, இது கூட செய்ய முடியாதா என்ன, நான் பார்த்து போடுறேங்கிறாங்க எழில். காவியா அபி வாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி சீவி இப்படி சீவி ஏதோ ஒரு கொண்டையை போட்டு விடுறாங்க. ஆ நல்லா தான் இருக்கு, இது கூட அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்க ரெண்டு பேரும் கண்ணாடியில் பார்க்குறாங்க. கண்ணாடியை பார்த்ததும் அச்சச்சோ நாங்கள் எப்படி ஸ்கூலுக்கு போகிறது, இதுதான் தலைவாரி விடுறதா, இதுதான் ஜடையா அப்படின்னு அதிசயமா பார்த்துக்கிட்டு சத்தம் போடுறாங்க. நாங்கள் இப்படியே ஸ்கூலுக்கு போக மாட்டோங்கிறாங்க. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கிளப்புறக்காக எழில் படுற பாட்டை பார்த்து அந்த பக்கம் பாட்டியும் சரி தமிழும் சரி எல்லாருமே பார்த்து பார்த்து ரசித்து சிரிச்சுட்டு இருக்கிறாங்க. குழந்தைங்க கிட்ட எப்பவுமே ஸ்ட்ரிக்டாக இருக்கிற எழில் இன்னைக்கு பாசமா ஓடி ஓடி அவங்க தேவைகளை அவங்களுக்காக பார்த்து பார்த்து செய்கிறானே அப்படின்னு பாட்டி கூட பூரிச்சு போயிடுறாங்க. எழில் குழந்தைங்க கிட்ட இவ்வளவு பாசமா அன்பா நடந்துக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சுடருங்கிறாங்க.
அபி
காவியாவும் ஒரு வழியா தலையை வாரி லப்பர் பேண்ட் போட்டுட்டு வந்துட்டாங்க. சரி எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி டைனிங் டேபிள் போறாங்க.
யார்
யாருக்கு என்னென்ன பிடிக்கும், யார் யாருக்கு லஞ்ச் எடுத்து வைக்கட்டும் அப்படின்னு எல்லாம் எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து எழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஊட்டி விட்டா தான் சாப்பிட பிடிக்குமேங்கிறாங்க அஞ்சலி. ஏன் இவ்வளோ பெரிய பொண்ணு ஆயிட்டே பேசாம சாப்பிடு அப்படிங்கிறாங்க. ஆஹா முடியாது முடியாது, எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டா தான் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் அப்படின்னு அஞ்சலி பிடிவாதமா சாப்பிடாம இருக்கா. அப்பப்பா இன்னைக்கு ஒரு நாளே இவங்க நாலு பேர்த்த கலப்புறத நம்மளால முடியலையே. உண்மையிலேயுமே இன்னும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இன்னும் எல்லா வேலையும் பார்த்து கவனிக்கிறதுனா ஆஹா முடியவே முடியாது. ஆனா எப்படி நம்ம சேலஞ்சில் தோத்த மாதிரி ஆயிருமே, சரி சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அஞ்சலி உனக்கு என்ன வேணும் சொல்லு நான் போட்டு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறாங்க. ஊட்டி விடும்போது பாதி கீழே போகுது பாதி வாயில போகுது, சாப்பிட்ட மாதிரியே இல்லையே அப்படின்னு அஞ்சலி ஒரு பக்கம் தவிக்கிறா.
அச்சோ, இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்பாவோட இப்படி தான் போராடி ஆகணுமா? ஒன்று கண்டிப்பாக பேசி நம்மளை டார்ச்சர் பண்ணுவார், இல்லைன்னா இப்படி பாசமாக பாசமொழியாக காட்டி இப்படி நம்மளை சாப்பிட விடாமல் பண்ணுறாரு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. வேற வழியே இல்லை, சவாலில் யார் ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ நம்ம அதுக்குள்ளே சிக்கணும் அப்படின்னு அபி, காவியா, கவின் எல்லாருமே சேர்ந்து தத்தளிக்கிறாங்க. ஏ தமிழ், நீயே எல்லாம் பார்த்துக்கலாமல்ல, நீ கரெக்டாக ஒவ்வொருத்தரையும் மாற்றி மாற்றி கரெக்டாக நீ அனுப்புவ. அப்பா பாரு ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் இழுத்து பிடிக்கிறாங்க, எங்களால் அதை சமாளிக்கவே முடியல. என் தலையெல்லாம் பாரு எப்படி வாரி விட்டுருக்காங்கன்னு. ஐயோ லஞ்ச் பாக்ஸில் இதை அதிகமாக போட்டுட்டாங்களே, இதை நான் எப்படி மத்தியானம் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் லஞ்ச் பாக்ஸ் பார்க்குறாங்க. அதுலேயும் கரெக்டாக இல்லாமல் தவிக்கிறாங்க. போட்டு கொடுத்ததெல்லாம் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வரணும்னு இதில் கண்டிஷன் வேறு போடுறாங்க. தமிழ், இந்த போட்டியெல்லாம் வேண்டாமே, நீ ஏன் எங்கள் வேலைகள் எல்லாமே நீ பார்த்துக்கலாமல்லன்னு தமிழ்கிட்ட கேட்குறான் கவின்.
டேய்.
அதெல்லாம் முடியாது, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட தான் கேட்கணும், நான் தான் உங்களை எல்லாத்தையும் பார்த்துக்க போகிறேன், சரியா? என்ன தேவைனாலும் என்கிட்ட கேளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எழில் குழந்தைகிட்ட பாசமாக கண்டிஷன் போடுறத பார்த்த பாட்டியும் சந்தோஷப்படுறாங்க. கொஞ்ச நாள் குழந்தைங்களோடவே இருந்து பார்த்து பேசி பழகுனாவே அதுக்கப்புறம் அவன் மனசில் இருக்கிற இறுக்கம் தணிஞ்சிரும், மனசில் இருக்கிற பாரமும் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் அவனும் குழந்தைங்களோட குழந்தைய சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு பாட்டியும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. தமிழ், எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். எழில் இந்த அளவுக்கு மாறுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. குழந்தைங்களை மட்டும் இல்லை, இப்போ எழிலையும் நீ தான் நல்லா கவனிச்சுக்கிறேன்னு பாட்டி பெருமைப்படுறாங்க. இப்போதான் இந்த வீட்டில் சந்தோஷம்னா என்ன, சிரிப்புனா என்னன்னே சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷமா அந்த இடத்துல இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.